அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valour police training Academy, Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய மாணவர்கள் வந்து Technical SI பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. எனக்கும் பார்த்தீங்கன்னா சரியான தகவல் வராதால் நம்மளும் சொல்ல முடியல. இந்த வீடியோவில் நம்ம Technical SI பற்றி ஒரு நல்ல ஒரு தகவல் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நிறைய நம்ம அதிகமான டியூட்டி இருந்ததால் நம்ம கரெக்டாக உங்களுக்கு இதையே வந்து உங்களுக்கு டைப் பண்ணி போட்டு உங்களுக்கு சொல்ல முடியல, ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. நான் அடுத்த வாரத்தில் கூட நான் உங்களுக்கு கிளியராக, இன்னும் கிளியராக இதே வீடியோவை இன்னும் கிளியராக சொல்கிறேன். எதுக்கு உடனே நான் இது போட்டேன்னா, இந்த டிபார்ட்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட் இருக்க மாணவர்களும் இதுக்கு படிக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் இந்த டிபார்ட்மெண்ட் எலிஜிபிள்னு நினச்சி நீங்கள் வந்து அதுக்கப்புறம் படிக்கிறதுக்கு இப்போயும் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறது. நம்ம மெயினாக வந்து Technical SI நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன டிகிரிலாம் என்னென்ன டிபார்ட்மெண்ட்லாம் எலிஜிபிள்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இசிஇ அவங்களுக்கு இசிஇ வந்து எலிஜிபிள் அப்படின்னு இருந்துச்சு. இசிஇ ப்ளஸ் டிப்ளமோ இசிஇ உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சு. பட் இந்த முறை வந்து உங்களுக்கு இசிஇ கன்ஃபார்ம், அதில் சந்தேகம் இல்லை. பிஇசி வந்து உங்களுக்கு வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு, பிசிஏ, அது இல்லாமல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கிற இன்ஜினியரிங் இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கிற குரூப், இது மட்டும் எலிஜிபிள் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நமக்கு வந்த தகவல் வந்து இதெல்லாமே எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இந்த டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய மாணவர்களாம் அடுத்ததாக ஒரு எஸ்ஐ வரப்போது ஒன்று ஒரு மாதத்தில் அதிகப்படியாக 2 மாதம் ஒரு மாதத்தில் கன்ஃபார்ம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மோஸ்ட் ப்ராபப்ளி பார்த்திங்கன்னா இந்த எஸ்ஐ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல அப்டேட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். TNUSRB வெப்சைட்லேயே இந்த மாதத்துலேயே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நோட்டிஃபிகேஷன் அடுத்த மாதத்தில் உங்களுக்கு வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதால் நீங்கள் Technical SIக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு, பிசிஏலாம் எலிஜிபிள் அப்படின்றதால நீங்கள் நல்லா படிங்க, கண்டிப்பாக எலிஜிபிள் இருக்கும். ஆனால் அந்த டிப்ளமோ இசிஇ மேபி கேன்சல் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் சில இருக்குன்னு தகவல். பட் அது என்னால் கன்ஃபார்மாக அது தெரில. But BSc computer science plus பிசிஏலாம் 100% உங்களுக்கு கன்ஃபார்ம் இருக்கும். அதில் நீங்களாம் வந்து Technical SIக்கு இப்போவே நீங்கள் படிங்க. அந்த சப்ஜெக்ட் இசி டிபார்ட்மெண்ட் எடுத்து படிங்க. அதேமாதிரி உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்லேயும் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு மாடல் கொஸ்டின் பேப்பர் விடுவாங்க, நிறைய அதெல்லாமே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த டிபார்ட்மெண்ட்லாம் சேர்க்குறதால இப்போ டெக்னிக்கல்னாலே உங்களுக்கு இப்போ நம்ம எவ்வளோ சைபர் க்ரைம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சைபர் கிரைம் அதிகமாகிருச்சு இல்லையா? அதுக்காக தான் உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு மாற்றங்கள் கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இந்த டிபார்ட்மெண்ட் கம்ப்யூட்டர் படித்தவங்களாம் இதுக்கு வரணும், இதுக்கு வந்து பெரிய மாற்றங்களை கொண்டு வரணும், தமிழ்நாடு காவல்துறையில் ஒரு பெரிய மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த டிபார்ட்மெண்ட்லாமே சேர்க்குறாங்க. ஏன்னா இன்னும் வந்து நம்மக்கிட்ட நிறைய ஃபெசிலிட்டி வேணும். சைபர் கிரைம் பொறுத்தவரை நிறைய வேணும். அப்போ தான் நிறைய குற்றங்கள் நம்ம சைபர் கிரைம் ரிலேட்டடாக தடுக்க முடியும் அப்படின்றதால இந்த டிபார்ட்மெண்ட்லாம் சேர்க்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ப்ரீவியஸ் Technical SI syllabus எடுத்து படிங்க. அந்த எலக்ட்ரானிக்ஸ் இதெல்லாமே நல்லா படிங்க. உங்களுக்கு இந்த ரேடியோ இது எல்லாமே, ஃப்ரீக்குவன்சி இது எல்லாமே படிங்க. இது எல்லாமே தான் இம்பார்ட்டன்ட். டெக்னிக்கல் ரிலேட்டடாக உங்களுக்கு நல்லா படிங்க. உங்களுக்கு நம்ம அகாடமிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸஸ் வந்து பிப்ரவரி மாதத்தில் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், எஸ்ஐ ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சுருக்கேன். டெக்னிக்கல் இந்த டிபார்ட்மெண்ட் படித்தவங்க மட்டும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க.